நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
மினி டேங்க் திறப்பு விழா. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் ஊராட்சி ஒன்றியம் சம்பாக்குறிச்சி ஊராட்சியில் கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட செயலாளர் ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினருமான வசந்தம் க. கார்த்திகேயன் ஆலோசனைப்படி ஊராட்சி பொது நிதியிலிருந்து 13,70,000 மதிப்பீட்டில் 11 மினி டேங்க் திறப்பு விழா ஊராட்சி மன்ற தலைவர் சசிகலா கொளஞ்சி தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் தெற்கு ஒன்றிய செயலாளரும் ஆத்ம குழு தலைவருமான கனகராஜ் கலந்து கொண்டு புதிதாக கட்டியுள்ள மினி டேங்க் மற்றும் தண்ணீர் திறந்து வைத்து பொதுமக்கள் பயன்பாட்டுக்காக கொண்டு வந்தார். ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ஞானாம்பாள் முருகேசன், ஊராட்சி செயலாளர்கள் முத்தையன், ஒன்றிய கவுன்சிலர், ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள், தூய்மை பணியாளர், துப்புரவு பணியாளர், கட்சியின் அனைத்து நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள்.